Nilgiri மாவட்டம் கூடலூரில் ஆற்றை கடக்க முயன்றபோது அடித்துச் செல்லப்பட்ட காரில் இருந்து குதித்து மூவர் உயிர் தப்பிய நிலையில் கார் கயிறு மூலம் கட்டப்பட்டு வெள்ளத்தில் சிக்கியபடி நிற்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஐயாசாமி. ஐயாசாமி, தற்போது அந்த காரை மீட்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறதா? விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், நேற்று கூடலூர் அருகே இருக்கக்கூடிய தருமகிரி பகுதியில் ஆற்றில் கார் அடித்துச் செல்லப்பட்டது. அதிலிருந்து மூன்று பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நேற்று கேரள மாநிலத்திலிருந்து வந்த மூன்று பேர் அவர்களின் உறவினர்களை காண ஓவேலி பகுதிக்கு சென்றனர். அங்கிருந்து நள்ளிரவு ஒன்று முப்பது மணி அளவில் இந்த கூடலூர் வரும் சாலையில் உள்ள தருமகிரி ஆற்றை கடக்கும் பொழுதுதான் இந்த கார் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டது. அப்போது உடனடியே உடனடியாக மூவரும் காரிலிருந்து குதித்து காரின் மீது நின்று கொண்டனர். உடனடியாக உறவினர்களுக்கு தகவலும் தெரிவித்தனர். உறவினர்கள் மூலம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் மூன்று பேரும் மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இந்த காரை மீட்கும் முயற்சிகள் இரவு முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் தற்போதும் இந்த கயிறுகள் மூலம் காரை கரைக்கு கொண்டு வருவதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. காரணம், இந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது அதிகமாக இருப்பதால் காரின் சக்கரங்கள் பாறைகளுக்கு பாறைகளுக்கு இடுக்கில் சிக்கியிருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ள தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து அந்த காரை கரைக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாலுவேல்.
விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.